வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது வரவிருக்கும் தமிழ் வருஷம் பராபவ வருஷத்தில் நிகழக்கூடிய அதிமுக்கியமான விஷயத்தை பற்றி தான் பதிவிட இருக்கின்றோம். அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். பராபவ வருஷம் தமிழ் வருஷம் 5127 முழுவதும் பற்றிய முழு விளக்கம் இது தலைப்பு. இன்றைய தலைப்பு என்னவென்றால், இந்த வீடியோ பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் அதிமுக்கியமான பதிவு. அப்படி என்னவென்றால், வரவிருக்கும் பராபவ வருஷத்தில் மேஷ சங்கராந்தி தேவதை, மகர சங்கராந்தி தேவதை பற்றிய முழு விளக்கமானது சொல்ல இருக்கின்றோம். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய தினம் அதை தான் நமது சேனலிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருமே இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோ பதிவினில் சொல்லப்படக்கூடிய பராபவ தமிழ் வருஷம் மேஷ சங்கராந்தி தேவதை, மகர சங்கராந்தி தேவதை எந்த ரூபத்தில் வருகின்றாளோ அதன் பிரகாரம்தான் இந்த பராபவ வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை இதன் பிரகாரம்தான் நடக்கும். அதனுடைய பலனானது இப்படித்தான் இந்த பூலோகம் முழுவதுமே இயங்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த மகர சங்கராந்தி தேவதை எப்படி இருக்காளோ மேஷ சங்கராந்தி தேவதை அதன் பிரகாரம்தான் நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். மேஷ சங்கராந்தி தேவதையினுடைய பலன் என்ன? மேஷம்னாக்கா என்னன்னாக்கா சித்திரை, அதுதான் மேஷம். பராபவ தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 1/1/5127 நாள், 14/4/2026 செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் 6 நாழிகை 27 வினாடிக்கு, அதாவது காலை சூரிய பகவானாகப்பட்டவன் நமது கண்களுக்கு தெரியும் நேரத்தில் இருந்து பார்த்தோமேயானால் சரியாக காலை 7:42 மேஷ மாதமானது சித்திரை மாதமானது ஆரம்பிக்கின்றது. இதனுடைய பலாபலன் என்னவென்றால், இந்த மேஷ சங்கராந்தி தேவதையானது பகல் வேளையில் வருவதால் அர்க்கநாசம். அர்க்கம்னாக்கா என்னன்னாக்கா எல்லாரும் பிரமாதமாக நன்னா இருப்பா அப்படின்னுட்டு நினச்சிட்டு இருப்போம். அது நாசமாகும். பிரமாதமாக இருக்க முடியுமா அப்படின்னாக்கா அந்த வெண்பாலை ஏற்கனவே சொல்லியாச்சு. அது அவ வாழ்க்கை எப்படி இருக்கோ அதன் பிரகாரம் பார்த்து நடக்கணும். ஆனால் நாசமானாலும் சௌக்கியமாக இருப்பான்னு சொல்லியிருக்கு. சௌக்கியமாக எல்லாரும் நன்னா இருப்பா மேஷ சங்கராந்தி தேவதை. இதே இந்த மகர சங்கராந்தி தேவதையினுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பராபவ தமிழ் வருஷம் மார்கழி மாதம் 30/9/5127 நாள், 14/1/2027 வியாழக்கிழமை பின்னிரவு 45 நாழிகை 58 வினாடிக்கு, அதாவது அன்றைய தினத்தில் சூரிய பகவான் நமது கண்களுக்கே தெரியும் நேரத்தில் இருந்து பார்த்தோமேயானால் சரியாக பின்னிரவு 1:02 மக மாதம் தை மாதமானது ஆரம்பிக்கின்றது. இப்போ இந்த மகர சங்கராந்தி தேவதை இந்த தேவதையினுடைய எப்படி வரா, அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன பற்றிய முழு விவரங்களையும் இந்த வீடியோ பதிவின இனிமேல் பதிவிட இருக்கின்றோம். ஆக இதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் தாராளமாக அனைவரும் இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக கேளுங்கள் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். மகர பராபவ வருஷம் மகர சங்கராந்தி தேவதையினுடைய பலன். மகர சங்கராந்தி தேவதையானவள் ஸ்திரீ புருஷ ரூபமாய் இரண்டு முகமும் மூன்று கண்கள் நான்கு வாயும் சிவப்பு தந்தமும் நீண்ட நாக்கும் தொங்குகின்ற புருவமும் நீண்ட காதும் 8 கைகளும் 2 கால்களும் செம்பட்டை மயிரும் உள்ள விகாரமான கருப்பு சரீரத்துடன், நல்லா பார்த்துங்கோ, கருப்பு சரீரத்துடன் 12 யோஜனை பருமனும் 100 யோஜனை உயரமும் உள்ள கோர ரூபத்துடன் வருவாள். அம்பாளானவள் கோர ரூபத்தோட வரப்போறா. இது இந்த விஷயம்தான் சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து பங்குனி கடைசி வரைக்கும் இப்படியே தான் நடக்கும். எப்படி வராளோ அது பிரகாரம் தான் நடக்கும். மகர சங்கராந்தி தேவதை இந்த மாதிரி வரக்கூடிய இந்த தேவதையினுடைய நாமதேயம் என்ன தெரியுமா? பேர் என்ன தெரியுமா? மிஸ்ரகை. அம்பாள் பேரு மிஸ்ரகை. சங்கு ஜலஸ்நானம் செய்து, சங்குல ஜலத்தை விட்டுட்டா அந்த சங்கில் இருக்கக்கூடிய ஜலத்தினால ஸ்நானம் பண்ணிட்டு கம்பளி வஸ்திரம், ஏற்கனவே அம்பாள் கருப்பு, இன்னும் கம்பளியை வேற போட்டுட்டு வஸ்திரமாக போட்டுட்டு வரலாம். பஞ்சலோக பாத்திரத்தில் எல்லா விதமான செம்பு பித்தளை எல்லாமே கலந்து அந்த மொத்தம் ஐம்பொன்னுன்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சலோகம் பாத்திரத்தில் தயிர் விட்டுண்டு அதை சாப்பிட்டுண்டு வரா. தயிர் போதனம் செய்து கொண்டு வசம்பு, உடம்பெல்லாம் வசம்பு பூசிண்டு வரா. வசம்புன்னு ஒன்று இருக்கு. இப்போ நம்ம போய் இந்த நாட்டு மருந்துகளை கேட்டேன்னா வசம்புன்னு கொடுப்பா, குழந்தைகளுக்கு பூசுவோம், பிறந்த குழந்தைக்கு. அந்த மாதிரி கூட அந்த வசம்பை வந்து பூசிக்கொண்டு ஸ்படிக சாமரம், ஸ்படிகத்திலேயே சாமரம், அதை வீசிக்கொண்டு ஸ்வர்ண குடையுடன், எல்லாம் அப்படியே சொர்ணத்திலேயே இருக்குது, பலவிதமான இது எல்லா கோமேதகம் அது இது எல்லாமே சேர்ந்து வைங்கிறோம் வீரம் வைடூரியம் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய கொடை. முத்து ஆபரணம், உடம்பு முழுக்க என்ன போட்டுருக்கானா முத்தாலான ஆபரணத்தை போட்டுருக்கா. அணிந்து கொண்டு அசோக புஷ்பம், அசோக மரத்தில் இருக்கக்கூடிய புஷ்பத்தை சூடிக்கொண்டு எரி வில்லாயுதம், அதாவது எரி வில்லாயுதம்னா என்னென்னாக்கா, இப்போ வந்து இந்த இதிலெல்லாம் காட்டுறோம் பார்த்தீங்களா, பெரிய இதுவாக இருக்கும் அது எரிகிற வில்லு, இங்கேருந்து தூக்கி எரிப்பா, அது எங்கே எவ்வளோ தூரம் போகிறதோ அவள் தான் வந்து ஜெயிச்சான்னு அர்த்தம். அந்த மாதிரி கூடிய அந்த எரிய வில் ஆயுதமாக ஏந்தி கொண்டு மேற்கு திக்கு நோக்கி அலைச்சல் முகத்துடன், ரொம்ப யார் யாரெல்லாம் வந்து வதம் பண்ணலாம் அப்படின்னுட்டு அலைச்சல் முகத்தோட எருது வாகனத்தில் வர மார்கழி மாதம் 30ஆம் நாள் 30/9/5127 நாள் 14/1/2027 வியாழக்கிழமை அன்று பின்னிரவு நாழிகை 45 வினாடி 45 நாழிகை 58 வினாடிக்கு, அதாவது பின்னிரவு 1 மணி 2 நிமிடத்திற்கு சப்தமி திதியில் ரேவதி நட்சத்திரத்தில் வணிஜை கரணத்தில், அதனால்தான் சொல்கிறது, கரணத்தில் ஒவ்வொரு சில கரணங்கள்லாம் கெட்ட கரணங்கள் இருக்குது, நல்ல கரணங்கள் இருக்குது. அதனால தான் வந்து நாம் வந்து தினசரி பஞ்சாங்கத்தில் வந்து அந்த கரணத்தை போடுறது கிடையாது. அதை நம்மளால் கடைபிடிக்க முடியாது, அதை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு தர்மசாஸ்திரம் சொல்லிருக்க கலியுகத்தில். ஏன்னா அவாவா வந்து லௌகீக வாழ்க்கையை கவனிக்கிறதுக்கே நேரம் இருக்காது, இதை பார்த்துட்டு இருக்க முடியாது, அதனால் பார்க்க வேண்டாம்னே சொல்லியிருக்கு. முக்கியமான விசேஷங்களுக்கு மட்டும் பார்த்தா போதும்னு சொல்லியிருக்கு. அதனால தான் நம்ம கரணமானது பதிவிடப்படுவது கிடையாது. துலாலக்கணத்தில் மீன ராசியில் இந்த மிஸ்ரகை என்கின்ற அம்பாளானவள் பிரவேசிக்கிறாள். இதனால் விசேஷ பலன் என்ன? அம்பாளோட பேர் என்ன? நாமதேய பலன். அம்பாளோட பேர் வந்து மிஸ்ரகைன்னு பேர். அந்த மிஸ்ரகை நாமதேயத்தினுடைய பலன் என்னன்னாக்கா எல்லாரும் சௌக்கியமாக இருப்பான்னு பேர். அசுரர்களை எல்லாம் நாசம் பண்ணிகிட்டே போவா அம்பாள். அம்பாள் வந்து சங்கு அதில் ஜலத்தை விட்டு அந்த சங்கு ஜலத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு வரா. அதனால் அபிஷேக பலன் என்ன அப்படின்னா, இப்போ சன்னியாசிகளாக இருக்கா பாருங்க, மடாதிபதிகள், அவளுக்கெல்லாம் பீடையானது ஏற்படும். அவ வந்து எப்படின்னாக்கா லௌகீகத்தில் இல்லாமல் தர்மத்தையே கடைபிடிச்சுட்டு வந்தாள்னா அவள் வந்து நன்னா இருக்கலாம், பீடையானது அவளை நெருங்காது. அதே சன்னியாசிகள் வந்து லௌகீகத்துக்கு போயிட்டாள்னா அந்த பீடையானது அவளை வந்து நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதுதான் அர்த்தம். அம்பாள் வந்து கம்பளி வஸ்திரம் போட்டுண்டு வரா. அந்த கம்பளி வஸ்திரம் போட்டுண்டு வர்றதுனால என்ன பலன் அப்படின்னா, இப்போ எல்லாரும் வந்து சிவபெருமானை வந்து நாங்கள் வந்து முழக்கம் இது பண்ணுறோம், அங்காளம்மனை பண்ணிகிட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் வந்து பெருமாளை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படி அப்படியே சொல்லிட்டு எல்லாரும் வந்து தலை முழுக்க அப்படியே ஜடையை போட்டுட்டு இருக்கா. பார்த்தீங்களா, சித்தர்கள்லாம் ஜடை போட்டுருப்பா. அவள் வந்து நல்ல விஷயங்களாக இருக்குமேயானால், அவர்கள் நல்ல விஷயங்களுக்கு அவர்கள் அந்த ஜடையை பயன்படுத்துவார்களேயானால் அது அவர்களுக்கு நல்லது. இல்லைன்னா அவர்களுக்கெல்லாம் பீடை. இந்த கம்பளி வஸ்திரம் போட்டுண்டு வரதுனால ஜடை தரித்த சித்தர்களுக்கெல்லாம் பீடை.
அவெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும், ரொம்பவும் ஜாகிரதையாக இருங்க சித்தர்கள்லாம். ஆபரண பலன் முத்து போட்டுண்டு வர உடம்பு முழுக்க. அந்த முத்து போட்டுண்டு வர்றதுனால என்ன பலன்னாக்க வேசியர்களுக்கு பீடை. அதாவது வேசியர்கள்னா யாரு? தேவலோகத்தில் தேவர்களுக்கெல்லாம் அவர்களை இன்பத்தை, தேவர்களுடைய இன்பத்தை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் பெண்கள், ஸ்திரீகள்லாம் வேசிகள். அவள் வந்து என்னன்னாக்கா எல்லா தேவர்களுக்கும் எல்லாருக்கும் போயிட்டே இருப்பாள். அந்த மாதிரி கலியுகத்தில் யார் இருக்காளோ அவளுக்கெல்லாம் பீடை. கலியுகத்தில் வந்து அதை வேறு மாதிரி சொல்லுவாள், நான் சொல்ல மாட்டேன் அதை. அந்த மாதிரி வேசியர்களுக்கெல்லாம் பீடை, அவள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்கோ. அதாவது அம்பாளாகப்பட்டவள் குருவாசனத்தில் வரா பின்னிரவு. அதனால் குருவாசனத்தில் வர்றதுனால என்ன பலன் அப்படின்னா, ஏன்னா குரு தான் இந்த வருஷத்துக்கே ராஜா. அதனால் நல்ல மழையானது கிடைக்கும், ஓரளவுக்கு மழை இருக்கும் அப்படின்றது தான் பலன். அம்பாள் வரத்துனால ஜனங்கள்லாம் பிரமாதமாக சௌக்கியமாக இருப்பாள். அவளுக்கெல்லாம் எந்த வியாதியும் இருக்காது, சௌக்கியமாக இருப்பாள். அம்பாள் வரக்கூடிய நட்சத்திரமானது ரேவதி நட்சத்திரத்தில் வரா. ரேவதி நட்சத்திரங்கிறது யாருக்கு? புத பகவானுக்கு இல்லையா? அந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா மத்தியமமாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் அம்பாளானவள் வரதுனால சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து பங்குனி மாதம் கடைசி வரைக்கும் பலன்களானது மொத்தத்தில் மத்தியமமாக இருக்கும். இப்போ இது வந்து இந்த அம்பாள் வர்றது தான். அப்போ இந்த அம்பாளானவள் மேற்கு திசையை நோக்கி தனது பிரவேசித்து தனது பயணத்தை அகோரமாக அலைச்சல் முகத்தோடு செல்கின்றாள். அந்த அலைச்சல் முகத்தோடு செல்லும் பொழுது இந்த நவநாயகர்கள் இவாளோட பலனானது எப்படி இருக்கும்? நவநாயகர்கள்லாம் யாரு? நவ கிரகங்கள். இவாளோட பலன்கள் எப்படி இருக்கும்? அதனால் அப்படின்றத நாளைக்கு உங்களுக்கு அடுத்த பதிவில் பதிவிட இருக்கின்றோம். இதுவரை இந்த வீடியோ பதிவினில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் பராபவ வருஷத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம்தான் நாம் அனைவரும் நிச்சயமாக கண்டிப்பாக கடைபிடித்து கொண்டு செய்ய வேண்டும் என்று இந்த பராபவ வருஷத்தை பற்றி ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் மெய்யன்பர்களும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பராபவ வருஷ தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை முழுவதுமாக இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். நமது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.